வணக்கம். உங்கள் குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை எப்படி கொண்டு வருவீங்க? நம்மெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது நமக்கு ஒரு உண்டியல் இருக்கும் வீட்டில். அதில் காசு சேர்ப்போம். அந்த காசு சேர்த்து அதை உடச்சி ஏதாவது பொருள் வாங்குவோம். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் பெற்றவங்க வந்து குழந்தைங்களுக்கு எல்லா தேவையான விஷயங்களும் வாங்கி கொடுத்துட்றாங்க. சந்தோஷமான விஷயந்தாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை நாம் கொண்டு வரணும். அதுதான் வந்து அவங்க வாழ்க்கைக்கு உதவும். அதை பண்ணுறதுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க குழந்தைக்கு. குழந்த ஆசைப்பட்டு கேட்குற ஒரு பொருள், உதாரணத்துக்கு ஒரு சைக்கிளாக இருக்கலாம். அந்த சைக்கிளை வாங்குறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் பாக்கெட் மணி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை மிச்சப்படுத்தி அந்த உண்டியலை போட சொல்லுங்கள். அதை உண்டியலை சேர்த்து சேர்த்து அந்த உண்டியல் நிறைஞ்சதுமே உடச்சி அதிலிருந்து அந்த சைக்கிளை வாங்கி கொடுங்க. குழந்தைங்க சொல்லுவாங்க, நான் சேர்த்து வச்ச காசுலேருந்து இந்த சைக்கிள் வாங்கணும்னு. அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஊக்கமாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து நாலஞ்சு தடவை செஞ்சாங்கன்னா அது குழந்தைங்களுக்கு பழக்கமாயிரும். அவங்க வளர்ந்து பெரிய ஆள் ஆகும்போதும் சேமிக்கணுங்கிற எண்ணம் அவங்க மனசில் வரும். இதை பெற்றவங்களா இருக்கிற நாம் கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.